வணக்கம் V S J மக்களே. நமக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் எல்லாரும் சொல்கிற விஷயம், எப்பா உன் ராசி சரியில்லை போல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பேச போறோம்னா அந்த ராசி. ஸோ ராசியில் நமக்கு என்ன தப்பாக இருக்குது அப்படின்னு நீங்களாம் யோசிப்பீங்க. ஸோ உங்கள் ராசி பலனுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றினா போதும், நீங்கள் அடுத்த அம்பானியாவே ஆயிடலாம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஸோ அந்த அளவுக்கு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றிக்கோங்க. ஸோ மாறுறது மாறாதது உங்கள் இஷ்டம், சொல்கிறது எங்களோட கடமை. ஸோ நாங்கள் சொல்கிறோம் என்னங்கிறத. ஸோ இந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ராசிக்கு என்னெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எந்த ராசிக்கு என்ன மாற்றணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது ராசி ஸோ மேஷம். ஸோ மேஷத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லாரையும் போய் வாண்டடாக போய் நான் நம்புறேன்ப்பா, நீங்கள் சொல்லுங்கப்பா, நீங்கள் ட்ரஸ்டடு நான் ட்ரஸ்ட் பண்ணுறேன்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் எல்லாரையும் போய் போய் நம்பி நம்பி ஏமாந்து போகிறீங்களா?
ஐயோ ஏய் அம்மா, என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ? ஆ? பேசி பேசி சிரிச்சு சிரிச்சு செஞ்சிட்டல்ல, ஆ? சும்மா கீழ் கிழிச்சிட்டல்ல.
ரொம்ப அழகா பண்ணிட்டான்.
ஸோ உடனே உடனே பார்த்தோன்னே நான் உன்னை நம்புறப்ப அப்படின்னு வாலண்டியராக போய் மாட்டி கட்டிக்காதீங்க. ஸோ உங்களுக்கு தான் பின் விளைவு. ஸோ ரெண்டாவது ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். ஸோ ரிஷப ராசி நேயர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவசரமாக முடிவெடுக்கிறது. ஸோ முடிவை அவசர அவசரமாக எடுக்கிறீங்களா? ஸோ பார்த்து பொறுமையாக தான் எடுங்களேன். ஸோ அவசரத்தில் என்ன, அவசரத்தில் எதுவுமே வராது. நீங்கள் என்னென்னா முடிவை சொல்கிறீங்க. ஸோ அவசரத்தில் முடிவே எடுக்காதீங்க. ஸோ அவசரத்தில் நிறைய விஷயம் வராது. ஸோ அவசரமாக முடிவெடுக்கிறது ரொம்பவே பெரிய விஷயமா மாறிடும். ஸோ அவசரமாக முடிவெடுக்கிறத கொஞ்சம் டிலே பண்ணி பார்த்து நிதானமாக யோசிச்சு பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணாவது ராசி. நீங்கள் எந்த மாதிரி ராசி நேயர்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா, எனக்கு நேரமே இல்லைப்பா, நான் ரொம்ப பிஸிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த காலத்தில்
மிஸ்டர் ரஜினி முருகன்,
இப்போ வா,
மிஸ்டர் தோத்தாத்ரி.
டைம் இல்லை.
நேரத்தை நிறைய வீணடிக்கிறீங்களா? ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்கள். ஸோ நீங்கள் எல்லாம் நேரத்தை வீணடிக்கிறீங்க அப்படின்னே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தை வீணடிக்காமல் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலாம். ஸோ நாலாவது ராசி நேயர்கள் என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும்.
அதுக்காக நீங்கள் எங்கே உழைக்கணுமோ அங்கே உழைக்கலையே.
இந்த அளவுக்கு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
இவங்களுக்கெல்லாம் கார் விற்க வேண்டியதாயிடுச்சு
அப்படின்னு கேட்குற மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிட்டீங்க. ஏன்னா நீங்கள் உழைக்கிறது எந்த இடமோ அந்த இடத்துல கரெக்டாக உழைக்க மாட்டேங்கிறீங்களா? தேவையில்லாத இடத்துல போய் நான் உழைக்கிறேன் நான் உழைக்கிறேன் என்கிட்ட தாங்க, நான் பண்ணித்தரேன் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? ஸோ யாருன்னு பார்த்து கவனமாக இருங்க கடகம் ராசி நேயர்களே. நெக்ஸ்ட் ராசி நேயர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி நேயர்கள். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பெண்ணுங்கிற மாதிரி ஆட்டிடியூட் இருக்கலாம், சிங்கப்பெண்ணுங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கோவப்படுறீங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ரொம்ப அதிகமாகவே கோவப்படுறீங்களா? ஸோ கோவத்தை குறைச்சிக்கோங்க. ஸோ வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம இப்போ அடுத்த ராசி பார்ப்போம். ஸோ கன்னி ராசி நேயர்கள். ஸோ கன்னி ராசி நேயர்கள் வந்து அன்பு, பாசம், மரியாதை எல்லாம் நான் தரேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கலாம். பட் பாசத்துக்கு அடிமையா இருக்காங்களாம். ஸோ பாசம் வைக்கலாம்ப்பா, அதுக்குன்னு பாசத்தினால மோசம் போகிறது தான் இந்த காலத்துல நிறையா.
நான் ஒரு புத்தி கெட்டவ, என்ன இருந்தாலும் மறக்கான தானே. என் வீடு, என் மாமா, என் அத்தை, என் மச்சனங்கன்னு நான் தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டேன். பைத்தியக்காரன்.
ஸோ நீங்கள் பாசத்தினால மோசம் போயிடாதீங்க. ஸோ பாசத்துக்கு அடிமையாகாம கொஞ்சம் ஓகே ஹாய்ப்பா பாய்ப்பா அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் பாசத்தோட இருந்துங்க. ஸோ பாசத்துக்கு அடிமையாயிடாதீங்க. ஸோ நீங்கள் அடிமையாக இருக்கீங்க, மாற்றிக்கோங்க.
ஆனா இப்படியே ஒரு அடி விலகி நின்னு, நீ சௌக்கியமா, நான் சௌக்கியம், நீ நல்லா இருக்க, நான் நல்லா இருக்கேன், பண்டிகை நாளை கிழமை எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கலாம் ஒரு நட்போட, அது நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு திரும்பி மறுபடியும் ஒன்னா கிட்ட வந்துட்டோம்னா ஏதாவது வாய் வார்த்தை தகராறுன்னு வந்து சண்டைன்னு வந்தா தாங்கிக்கிறதுக்கு என் மனசுலயும் சக்தி இல்ல, என் உடம்புலயும் சக்தி இல்ல.
நெக்ஸ்ட் ராசி நேயர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள். உங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சட்டுன்னு ரைட்ல திரும்பி ஒருத்தனை பாருங்க, உங்க நண்பராக இருந்தால் மேலேயும் கீழேயும் பாருங்க. அவன் உங்களை பார்த்து மேலேயும் கீழேயும் பார்த்து முழிச்சானா கண்டிப்பாக அவன் பொய்யானவன். ஸோ நிறையவே பொய்யான நண்பர்கள் உங்களை சுற்றி இருக்காங்களாம். ஸோ கடைசியில் கட்டப்பா ஏன் பாகுபலியை குத்துனாரு அந்த மாதிரி உங்களை யாராவது குத்திட்டு போக போறாங்களாம். ஸோ உஷாரா இருந்துக்கோங்க, உங்களை சுற்றி இருக்க நண்பர்கள்லாம் பொய்யா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நண்பர்களை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லதுப்பா.
நான் சொல்றத கேளுடா, நாமெல்லாம் ஒண்ணுடா.
நாமளா? இனிமே நாமங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. இந்த நிமிஷத்துல இருந்து நான் வேற, நீங்க வேற.
நெக்ஸ்ட் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக கோவப்படுறது. ஸோ சிம்மம் மாதிரியே விருச்சிகமும், ஏன்னா எப்படி சிம்மம் ராசி நேயர்கள் மட்டும் கோவப்படலாம், நானும் கோவப்படுவேன்ப்பா அப்படின்னு விருச்சிக ராசி நேயர்களும் என்கிட்டயும் நிறையா கோவம் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஸோ கோவத்தை கம்மி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்லது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி நேயர்கள். ஸோ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நம்ம ஏற்கனவே ரிஷபம் ராசி நேயர்கள் சொன்ன மாதிரி தான் ரொம்ப அவசரமாகவே முடிவெடுக்கிறீங்களா? ஸோ அவசரத்தில் முடிவெடுக்கிறது பாத்ரூமில் இல்லாட்டி ரூம் போட்டு யோசிச்சாவது முடிவெடுங்க. ஸோ அவசர அவசரமாக முடிவெடுத்துறாதீங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசி. ஸோ மகரம் ராசி நேயர்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் போய் வாண்டடா நான் உன்னை நம்புறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி மேஷம் ராசிக்கு சொன்னேன்னு அதே தான் உங்களுக்கும். நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாரையும் போய் நம்பிடுறீங்களா? ஸோ நம்பி நம்பி கெடாமல் நம்பிக்கையை அளவாக வச்சுட்டு வாழ்க்கையில் சக்ஸஸாக போங்க. ஸோ இதுதான் point of the day. Okay, next என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்பம், கும்பமும் நீங்கள் ரொம்ப அவசரமாகவே முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு ராசி நான் சொன்னேன். ஸோ மூணு ராசிக்குமே அவசர முடிவு பின்விளைவு அதிகம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அவசர முடிவை குறைச்சிருங்க. ஸோ முக்கால்வாசி எல்லா ராசிக்கு எல்லா காரங்களும் அவசர முடிவை குறைச்சலாம் போல. ஏன்னா மூணு ராசி இதில் பன்னெண்டுல மூணு அவுட்டு அவசர முடிவான். சரி விடுங்க. கடைசி ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா அலட்சியம் அதிகம்ப்பா. ஸோ லட்சியத்தை நோக்கி நீ ஓடாம அலட்சியத்தை நோக்கி நீ வீட்டில் உட்காந்துருக்க தண்டச்சோறு அப்படின்னு நம்ம அம்மாலாம் திட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி நேயர்கள். ஸோ மீனம் ராசி நேயர்கள் உங்கள் அலட்சியத்தை குறைச்சிட்டு லட்சியத்தை நோக்கி பயணம் செய்யுங்க. ஸோ நானும் சக்ஸஸ் ஆகணும், நீங்களும் சக்ஸஸ் ஆகணும். ஸோ அதுக்கு இந்த ராசியெல்லாம் நம்ம கேட்டாகணும். ஸோ நம்ம மிஸ்டேக்லாம் இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் குறைச்சிக்குவோம். ஸோ நம்மளும் அடுத்து அம்பானி ஆகிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ராசியெல்லாம் பார்த்துட்டு எனக்கு இப்போ இப்படி தான்ப்பா நானும் இதுதான் தப்பாக பண்ணிருக்கேன் போல அப்படின்னு உங்களுக்கும் மைண்ட் வாய்ஸில் தோணுச்சு அப்படின்னா டக்குன்னு லைக் பட்டன் அழுத்திட்டு கமெண்ட் செக்ஷனில் போய் ஆமாம் நான் இந்த ராசிக்காரன் எனக்கு இப்படி தான் நடக்குது அப்படிங்கிறத உங்களோடதையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்காக விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நீங்கள் பண்ண வேண்டியது என்ன? கண்டிப்பாக V S J மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணும். Until then stay tuned with me Manisha. நன்றி, வணக்கம்.